வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அந்த karnataka மாநிலம் dharmasthala, அதில் நடைபெற்ற அந்த மர்ம கொலைகள், நூறு பிணங்கள், இளம் பெண்களுடைய அந்த கொலைக்கு, அந்த மரணத்துக்கு என்ன நீதி அப்படின்னு நம்ம கடந்த வீடியோவில் கேட்டிருந்தோம். அது நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. மக்கள் தொடர்ந்து இது குறித்து பேசுங்க, இது என்ன நடந்திருக்குன்னு ஃபாலோ அப் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான செய்திகளை இன்னைக்கு வட இந்திய ஊடகங்கள் பேசுவதே அல்ல. இது மிகப்பெரிய ஒரு தேசிய செய்தி. ஒரு பீடம், மடாதிபதிகளுக்கும் பீடங்களுக்கும் karnataka மாநிலத்தில் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் தொடர்பு இருக்கு, அதிகார மையமா இருக்கிறாங்க, மக்கள் எந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கையில அந்த மஞ்சுநாதர் கோயிலுக்கு தங்களுடைய சம்பளத்தின் ஒரு பகுதியை கொடுக்குறாங்கிறதெல்லாம் கடந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டேன். இப்போ அதனுடைய ஃபாலோ அப் தான் நான் பார்க்க போறோம். ஆனால் இது குறித்து எந்த வட இந்திய ஊடகங்களும் வட இந்திய செய்திகளும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கலை. நூறு இளம் பெண்களோட எலும்பு கூட எடுத்திருக்கிறாங்க, ஆனால் அது குறித்து பேசல. அப்போ நம்ம இதை தொடர்ச்சியாக பேசணுங்கிற அடிப்படையில் அங்கே உள்ள செய்தியாளர்கள், அங்கே உள்ள ஆக்டிவிஸ்ட்டு, அங்கே உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இவர்களையெல்லாம் தேடி பிடிச்சு பிடிச்சு அதுலேயும் கொஞ்சம் தமிழ் தெரிஞ்ச ஆட்கள், ஏன்னா இது கொஞ்சம் தமிழ் தெரிந்த ஆட்கள் விலாவரியாக பேசுவதுங்கிறது ரொம்ப தேவை. karnataka த்தில் அந்த பகுதியில் உள்ள தமிழ் தெரிந்தவர்கள் அவர்கள் மூலமாக நட்பு வச்சு சில பேர் நம்ம வச்ச தகவலில் எக்ஸ்ட்ரா சில தகவல்கள் நமக்கு இப்போ வந்திருக்கு. அந்த இப்போ அது எஸ்ஐடிலாம் போட்டிருக்கிறாங்க. எஸ்ஐடி போடுவதற்கே சிஎம்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட போய் நரசிம்மமூர்த்திங்கிற மனித உரிமை செயற்பாட்டாளர் பேசியிருக்காரு. நான் கடந்த முறை சொன்னேன் இல்லையா, பாஜக, congress, மதச்சார்பற்ற ஜனதாதளம் இதெல்லாம் யார் இருந்தாலும் இதை ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா எல்லாருமே இந்த மடத்தோட தொடர்புடையவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னேன். ஆனால் siddharamaiah வந்து நடவடிக்கை எடுத்திருக்காருங்கிற தகவல் வருது. நம்ம விமர்சனம் வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம், அதை அவங்க செய்யும் போது பாராட்டணும். அந்த விதத்தில் siddharamaiah அவர்கள், அவர் அடிப்படையில் கடவுள் மறுப்பாளர், பகுத்தறிவாதி இருந்தாலும் அந்த லாபிக்கு மீறி அவரால் செய்ய முடியாதுங்கிறதா நிலையா இருக்கு. இருந்தாலும் அங்க வந்து எஸ்ஐடி அவர் போட்டிருக்கிறாரு. எஸ்ஐடி தலைவர்லாம் வந்து ஓரளவு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாருன்னு நமக்கு தகவல் வருது. அவர் பேர் ஏதோ ஒரு ஒரிசாக்காரரா அசாம்காரா முகந்தி அப்படின்னு அவரை போட்டு இதை செயல்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அரசியல் சார்பும் அழுத்தமும் இல்லாமல் நீங்கள் செயல்படணும்னு siddharamaiah சொல்லியிருக்கிறாரு. அதனால எஸ்ஐடி நியாயமாக செயல்படும்னு பாதிக்கப்பட்ட பெற்றோர்களும் மனித உரிமை செயற்பாட்டாளரும் நம்புறாங்க. இது ஒரு ஃபாலோ. இப்போ இந்த கேஸ்ல இன்னொரு விஷயம் வந்து நம்ம பேச வேண்டிய விஷயம், இந்த வழக்குல நூறு பெண்கள் பார்த்தோம் இல்லையா? இந்த வழக்குல ரொம்ப ரொம்ப முக்கியமா இதுக்கு காரணமான வழக்கு வந்து சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு மாணவியினுடைய படுகொலை. இது நடத்தப்பட்ட விதம் நீங்க கேட்டா அதிர்ந்துருவீங்க. இந்த உடலை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு மரத்துல அந்த உடலை இரண்டாக கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து அரண்டு போயிருக்காங்க. அந்த ஊர்ல அந்த ஒரு நதிக்கரையின் பக்கத்துல அந்த மரத்துல இப்படி தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் நம்ம சினிமால தானே பார்ப்போம், அப்படியே கட்டி தொங்க விடுறது, கொலை செஞ்சு போடுறது, சைக்கோ கொலைகள் மாதிரி இந்த சில படங்கள் வந்தா பார்ப்போம். அந்த பொண்ணை பாவம் அவ்வளவு தூரம் கொடூரமா கொலை செஞ்சு உடலை பீச்சு மரத்துல தொங்க விட்டுருக்காங்க. இதை பெத்தவங்க பார்த்தவங்க மனசு எவ்வளவு பதறி இருக்கும்.
ஒரு நதிக்கரையோரம் அப்படியே தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை கேளுங்க. அங்கதான் இந்த dharmasthala அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அங்க ஒரு அதிகார மையமா இருக்குங்கிறதுக்கு இது. அவங்க வந்து அந்த பகுதியில் தான் இருக்காங்க, இந்த dharmasthala இருக்கின்ற பகுதியில். ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஊருக்கு போய் இன்னொரு பகுதிக்கு போய் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போதான் நிறைய பேர் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஏமா அந்த பகுதி ஜூரிஸ்டிக்ஷன்ல நடந்தா அந்த காவல் நிலையத்துல தானே கொடுக்கணும்னா. அப்போதான் தெரிய வந்திருக்கு, அந்த பகுதியில் அந்த பீடாதிபர் அந்த மடாதிபடம் இருக்கின்ற இடத்தில், அந்த மஞ்சுநாதர் கோவில் இருக்கின்ற அந்த இடம், dharmasthala இருக்கிற இடத்தில் போலீஸ் ஸ்டேஷனே கிடையாது. ஏன் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை? இத்தனை மக்கள் வந்து போகிற இடம், ஒரு முக்கியமான ஒரு கோவில் இருக்கு, ஒரு ஆன்மீக தலம் இருக்கு, ஏன் அந்த பகுதியில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லை? இங்க இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கனா கூட பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இல்லைங்க, நீங்க பக்கத்துல போய் தான் கொடுக்கணும். அப்ப அதுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் போலீஸ் ஸ்டேஷனே வந்துதான். இந்த சௌஜன்யா கொலை வழக்குக்கு பிறகுதான் அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனே வந்துச்சுன்னு சொல்றாங்க. இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே நடந்திருக்கு அந்த பொண்ணுடைய கொலை வழக்கு. அது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஸ்டார்டிங்கான்னு பாத்தீங்கன்னா இல்லையா, தொண்ணூத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை தொடர்ந்து இந்த மாதிரி பொணங்களை நதிக்கரை ஓரங்களில் எடுக்கிற விஷயம் நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனா எல்லாத்தையும் இந்த ஊடகங்கள் மூடி மறைச்சிருக்கு, போலீஸ் மூடி மறைச்சிருக்கு. அதான் போலீஸ் ஸ்டேஷனே பக்கத்துல இல்லையே. கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் மிரட்டப்பட்டிருக்கிறான், கம்ப்ளைண்ட் கொடுத்த பெற்றோர்கள் மிரட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற தகவல்கள், அதிர்ச்சி தகவல்கள், சினிமா மாதிரி இருக்கா? தெலுங்கு சினிமாவோட மோசமான தகவல்கள்லாம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் தான் நடைபெற்றதான்னு கேட்டா, இன்னும் ஆழமாக விசாரிச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கத்திலேயே ஒரு பெண் வன்கொடுமை செய்யப்பட்டதா முதல் குற்றப்பத்துக்கு வந்திருக்கு. முதல் குற்றச்சாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பத்மலதான்னு ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க வருது. இவங்க எப்படின்னா ரேப் செஞ்சு கொலை செய்யப்பட்டாங்கன்னா கிடையாது, பாலியல் வன்புணர்வு அந்த மாதிரி கிடையாது. இவர்கள் அந்த தர்மஸ்தலாவினுடைய அந்த அதிகாரத்தை எதிர்த்து குரல் கொடுத்த காரணத்தினால் ஒரு லேண்டு, அதாவது அந்த பகுதியில வேற யாரும் லேண்டே வாங்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் ஏதோ ஒரு அதிகாரம் வச்சிருக்கிறாங்க. அந்த நில உரிமைக்காக பாடுபட்டு எதிர்த்து போரிட்ட பெண் பத்மலதா. இவங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரருடைய மகளாக இருந்திருக்கிறார். சோ இந்த பெண்ணுடைய கொலைங்கிறது வெறுமனே செக்ஸுக்காக பாலியல் வன்புணர்ச்சிக்காக மட்டும் கொலை நடக்கல, வேறு சில நில உரிமை, மக்களுக்கான உரிமை, இவர்களுடைய அடாவடித்தனத்தை எதிர்த்து கேட்டும் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எதிர்த்து கேட்டவர்கள் பெண்கள், பொது உடைமை சிந்தனையாளர்கள், ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க அதிகாரத்துக்கு எதிராக, என்ன ரொம்ப அநியாயம் பண்றேன்னு கேட்ட பெண்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பத்மலதாவில் கொலை செய்யப்பட்டதாக ஒரு தகவல். இதை பத்தி கேட்க கேட்க புதுசு புதுசா தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த இந்தி மீடியா, வட இந்திய மீடியால, இங்கிலீஷ் மீடியால இதை பத்தி பேசுறாங்களா? எவ்வளவு பெரிய விஷயம் பேச. நம்ம நம்ம போன்ற இங்க டிஜிட்டல் மீடியாக்கெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த செய்தியில யார் கொண்டு வருவாங்க? அடுத்து கேளுங்க.
அந்த கேஸுமே போலீஸ் நிலையம் கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற விமர்சனம் அன்னைக்கே வந்திருக்கு. அப்புறம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அனன்யா பட், இவங்க வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், இவங்களும் மர்மமான முறையில் தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்று வரை இவங்க என்ன ஆனாங்க, இவங்களுடைய உடல் கிடைச்சிச்சா, என் பொண்ணோட உடம்பையா தாங்க, இல்ல அங்க ஏதாவது என் பொண்ணோட எலும்பு கூடு கிடைக்குமா, அங்க ஏதாவது பூச்சிகள் ஏதாவது தின்னு போய் எலும்பு கூட தாங்க அவங்க பெற்றவங்களை கதறினது நடந்ததுன்னு ரெண்டாயிரத்தி மூணு அனன்யா பட்டு மருத்துவ மாணவியினுடைய மர்ம மரணம், கொலை, இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத கொடுமையில் அந்த பெற்றோர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துல இந்த வழக்கு, இந்த ஒரு துப்புரவு தொழிலாளி இந்த நூறு பணங்களை நான் தான் இது பண்ணேன், கடைசியா ஸ்கூல் பேக்கோட ஒரு பச்சை குழந்தை, சின்ன பொண்ணு, ஸ்கூல் பேக்கோட கொன்னு இருக்காங்க. ஸ்கூல் பேக்கோட அந்த பொண்ணை யூனிஃபார்மோட கொன்னு புதைச்சி அந்த எலும்பு கூட பார்த்து அந்த புதைச்சவனுக்கே மனசு கேட்கல, அவனும் மனுஷன் தானே, டேய் போதுண்டா சாமி, இதுக்கு மேல என்னால பாவம் செய்ய முடியாதுன்னு அந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்ததனுடைய விளைவு தான் இந்த கேஸ் மீண்டும் தோண்டி எடுக்கப்படுது. நம்ம கடந்த வீடியோலயே நான் அது குறித்து சொல்லியிருப்பேன். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேஜ், அந்த லேடி, அந்த இந்த இந்த வழக்கு வந்த உடனே ஒரு லேடி வந்திருக்காங்க. அவங்கள இப்ப நான் காமிக்கிறேன், அந்த போட்டோவை பாருங்க. அந்த லேடியை நீ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப வயசானவங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு காணாம போச்சு, என் பொண்ணோட எலும்பு ஏதாவது கிடைக்குமான்னு எனக்கு தாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் எடுக்கல, இது குறித்து புகார் செய்ததுக்கு, இதை நான் குற்றச்சாட்டாக கா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னதுக்கு என்னைய தலையில அடிச்சு மூணு வருஷம் என்னை கோமால படுக்க வச்சுட்டாங்கன்னு அந்த அம்மா வந்து நிக்குது, நிர்கதியா நிக்குது. என் பொண்ணு செத்ததுக்கு நீதி வேணுயா, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாயான்னு வந்து நின்று அந்த அம்மா, இப்ப வயசான அம்மா. இப்ப இந்த துப்புரவு தொழிலாளி சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் வந்து சில பெற்றோர்கள் வர்றாங்க, இந்த அம்மா மாதிரி என் பொண்ணு எங்க செத்து இருந்தாலும் பரவாயில்ல, எலும்பையாத்தா, எலும்பு கூடாதா, உடம்பு எங்க இருக்கு, ஒருத்தனை விடக்கூடாதுன்னு அந்த ஒரு துணிச்சல் வந்து இந்த துப்புரவு தொழிலாளி சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து அந்த லேடியெல்லாம் வந்து கேட்குறாங்க. பாப்போம் அது எஸ்ஐடிக்கு நீ எப்படியெல்லாம் இது செயல்படும் அப்படிங்கிற விஷயம் வந்து நரசிம்ம நிறைய அங்கே மனித உரிமை செயற்பாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு congress கட்சி bjp அப்படி என்று நம்புவதை விட இதில் பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு இதுல லாயலா உண்மையாக செயல்பட்டு இது குற்றவாளியை கண்டுபிடிக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த வீரேந்திர ஹெக்டே இதனுடைய அறங்காவலரே அதனுடைய ராஜ்யசபா எம்பியா இருக்காருன்னு பார்த்தோம். அவர் இப்ப எல்லா கட்சியோடும் தொடர்பு இருக்காருங்கிறதையும் நான் கடந்த வீடியோல சொல்லிட்டேன். வெறுமனே bjp மட்டும் நம்ம சொல்லிட்டு தப்பிச்சுக்க முடியாது, எல்லா கட்சியுமே அந்த மடங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நான் பதிவு செஞ்சேன். இந்த நேரத்தில் தான் அவருடைய தம்பியோ அல்லது மடத்துக்கு தேவையானவங்களோ அவர்கள் வந்து ஒரு வழக்கு போட்டு இது குறித்து எந்த ஊடகமும் பேசக்கூடாது, இது குறித்து யாரும் எழுதக்கூடாது, அப்படி எழுதியிருந்தால் வீடியோ போட்டிருந்தால் நீக்கணுங்கிற மாதிரி அது மாதிரியான மிரட்டல் விட்டுருக்காங்க. அதை எதிர்த்து நரசிம்மமூர்த்தி போன்ற மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியா வழக்கு தொடுத்திருக்காங்க. siddharamaiah போன்றவர்கள்ட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வழக்குல நியாயமா நடக்கணும், இது குறித்து பேசுறவங்க, விசாரிக்கிறவங்க, இது குறித்து ஊடகத்துல திறனாய்வு செய்யறவங்க, நேர்காணல் செய்யறவங்களை மிரட்டுகின்ற வேலையை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த கட்டமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது குறித்து யாரும் பேசக்கூடாது, இந்த இந்த கொலை வழக்கு, இந்த குழந்தைங்க செத்து போனதை பத்தி யாரும் பேசக்கூடாதுங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போயிடுவாங்க. அதனால அந்த ஸ்டேஜுக்கு இப்போ அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகவே எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும், இதை பற்றி விசாரிச்சு பேசுவதற்கான ஆர்டிகல் நைன்டீன் படி எங்களுக்கு கருத்துரிமை உண்டுன்னு சொல்லி அதற்காக வழக்கு போட்டு மக்கள் பேசக்கூடிய நிலைக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த வழக்கு நூறு இளம் பெண்கள் இதுல வந்து இப்ப சௌஜன்யாங்கிற ஒரு வழக்கு தான் இதுக்கு ரொம்ப மூல காரணமாக இருந்திருக்கு. மரத்தில் உடலை பீத்து தொங்கவிடப்பட்ட கொடூரம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கு பிறகும் நீதி கிடைக்கல. அதற்கெல்லாம் பிறகுதான் போலீஸ் ஸ்டேஷனுங்கிற ஒரு கான்செப்டே வந்திருக்கு. எங்கடா கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனா, அந்த ஏரியாவில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷனுங்கிற கான்செப்ட் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நில உரிமைக்காக, மற்றதெல்லாம் செக்ஸ் வன்கொடுமை செஞ்சு நில உரிமைக்காக அதிகார வர்க்கத்துக்கு எதிராக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு லேடி போராடி பத்மலதாங்கிறவங்களை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இது எதையுமே போலீஸ் கண்டுக்கல, ஒரு கேஸ் கூட அவங்க ப்ராப்பரா எடுத்து நடத்தலைங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய கொடுமை, இந்த ஜனநாயக நாட்டினுடைய கொடுமையா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மடங்கள் இங்கு செல்வாக்கு செலுத்துகின்ற இடத்தில் karnataka வில் இருக்கிறது. அதை எதிர்த்து இப்ப நம்ம தமிழ் ஊடகத்துல பேசுறோம், karnataka த்திலையும் சில துணிச்சலான நபர்கள் பேசுறாங்க. இருந்தாலும் பெரிய லெவல்ல பத்திரிகைகளை இதில் வரவிடாம இந்திய லெவலில் இது தடுக்கப்படுகிறது, மிரட்டப்படுகிறது செய்தியும் நமக்கு வந்திருக்கு. இப்ப இந்த இஷ்யூல சௌஜன்யா கேஸ், அடுத்து பத்மலதாவை அதுக்கு முன்னாடி கொலை செஞ்சது, இப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய நூறு கொலைகளுக்கு மேலான விஷயங்கள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இதெல்லாம் யார் செய்தார்கள் என்று நேர்மையாக இவர்கள் மனசாட்சியுடன், எல்லார் வீட்லையும் பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, படிக்கிறவங்க இருக்கிறாங்க, வேலையில இருக்கிறவங்க நினைத்து மதம், கடவுள், இந்த மாதிரியா கட்சி, இது மூணையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மனசாட்சியுடன் நடந்தா குற்றவாளிகள் பிடிபடுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான கேஸா இருக்கு. ஏன்னா எப்ப இதை பத்தி பேசக்கூடாதுன்னு அவர்கள் பதறுகிறார்களோ அப்ப ஏதோ பெரிய லெவல்ல இருக்கு. ஆனால் எண்பத்தி ஏழு, எண்பது, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒவ்வொரு வருஷமா அக்குவேர் ஆணுவேர் எடுத்தாலே ஏகப்பட்ட செய்திகள், ஏகப்பட்ட பெண்களுடைய பெயர்கள் இங்க வந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கொடூரமான உண்மையாக இருக்கிறது. இதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதே உங்களைப் போலவே நம் எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. கண்டிப்பா அதுக்கான நீதி கிடைக்கும். தொடர்ச்சியா நம்ம குரல் கொடுப்போம். அங்க போராடிக்கிட்டு இருக்க மனித உரிமை ஆர்வலர்கள், இதற்காக குரல் கொடுக்கின்ற பெண்ணிய வழக்கறிஞர்கள் எல்லோருக்கும் நாம ஆதரவாகவும் இருக்கலாம். இது போன்ற செய்திகள், அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ச்சியா வந்து சேரணும்னா நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.